ஹலோ மக்களே, இன்னைக்கு வீடியோவில் Dakshinachitra பற்றி ஃபுல் ஹிஸ்ட்ரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு Dakshinachitra அப்படின்ற பேருக்கான ரீசன் என்னன்னு சொல்லி பார்ப்போம். Dakshinachitra அப்படின்னா லிவிங் ஹிஸ்ட்ரி மியூசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாட்டில் முட்டுக்காடு அப்படின்ற பகுதியில் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இதை வந்து சவுத் இந்தியன் ஹெரிட்டேஜ் அண்ட் கல்ச்சரை வந்து கொண்டு வந்து மக்களுக்கு காட்டுற மாதிரி ஒரு பிளேஸ் தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கரில் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளோட ட்ரெடிஷன் அண்ட் கல்ச்சரை வந்து எல்லாருக்கும் காட்டணும் அப்படின்றதுக்காக இந்த பிளேஸை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த பிளேஸ் எப்போ வந்து உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி சிக்ஸில் டிசம்பர் ஃபோர்டீன்த் அன்னைக்கு வந்து ஓப்பன் பண்ணாங்க. யார் ஓப்பன் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் கிராஃப்ட் ஃபவுண்டேஷன் எம்சிஎஃப் அப்படின்றவங்க என்ஜிஓ மூலயமா இதை வந்து ஓப்பன் பண்ணாங்க. இந்த Dakshinachitra கட்டுறதுக்கு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா இந்த இடத்துல என்னென்ன வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா லாரி பேக்கர் அப்படின்றவர் ஃப்ரீ ஆஃப் காஸ்டில் வந்து இந்த லே அவுட் வந்து போட்டு கொடுத்தாரு. ஸோ அவருக்கு வந்து இந்த ரூரல் ஆர்கிடெக்சரல் டிசைன்லாம் பண்ணுறதுல ரொம்ப ஆர்வம் இருந்ததுனால அவர் எந்த ஒரு காஸ்ட்டும் வாங்காமல் இந்த இந்த இடத்துல எந்தெந்த மாதிரி வந்தால் நல்லாயிருக்கும், ஸோ அப்போ வந்து மக்களுக்கு வந்து ஈஸியாக புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த லே அவுட்டை வந்து போட்டு கொடுத்தாரு. நம்ம Dakshinachitra entry fees பார்த்தீங்கன்னா பர் பர்சன் அடல்ட்டுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் then கிட்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு சர்டைன் ஏஜ் லிமிட்க்கு அப்புறமா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரையும் அவங்களோட டிக்கெட் ப்ரைஸிங் வந்து இருக்குது. ஸோ இந்த Dakshinachitra history நம்மளுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக உள்ளே போனோடனே அவங்களே ஒரு பெரிய ஆடிட்டோரியமில் அந்த ஹிஸ்ட்ரி, அவங்களோட கல்ச்சர், அண்ட் then இங்கே எந்தெந்த மாதிரி வீடுகள்லாம் இருக்குது அப்படின்றத ஒரு ஏவி மூலியமாக நம்மளுக்கு போட்டு காட்டுறாங்க. ஸோ இது மூலியமாக நம்மளுக்கு வந்து நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம். ஸோ இந்த தக்ஷிண சேத்ராவில் மொத்தமாக வந்து நாலு ஸ்டேட்டை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி ஹவுசஸ் இருக்குது. என்னென்ன ஸ்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா அண்ட் கேரளா. இந்த நாலு ஸ்டேட்ல இருந்து பதிமூணு ஹவுஸ் மாடலை வச்சு நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அஞ்சு மாடல் வச்சுருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மர்ச்சன்ட் ஹவுஸ், வணிகர் இல்லம். செகண்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பிராமின் ஹவுஸ், அதாவது பிராமண மாளிகை. மூணாவது பார்த்தீங்கன்னா சில்க் வேவர்ஸ் ஹவுஸ், அதாவது பட்டு நெசவாளர் இல்லம். நாலாவது பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரல் ஹவுஸ், விவசாய இல்லம். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா பாட்டர்ஸ் ஹவுஸ். இந்த அஞ்சு வகையான வீடுகள் குறித்து எவ்வளோ டீட்டெயில்டாக சொல்ல முடியுமோ அவ்வளோ டீட்டெயில்டாக ஒரு சூப்பரான பிக்சரைசேஷன் மூலியமாக அண்ட் then live experience மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து சொல்கிறாங்க. ஸோ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோன்னா இந்த அஞ்சு வகையான ஹவுஸை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆந்திரா. ஆந்திராவை எடுத்துக்கிட்டோன்னா ரெண்டு வகையான வீடை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. என்னென்ன வீடுன்னு பார்த்தீங்கன்னா கோஸ்டல் ஆந்திரா ஹவுஸ், கடலோர ஆந்திர வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈகாட் ஹவுஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு வீட்டையுமே சூப்பராக அழகாக காமிச்சிருக்காங்க. ஸோ இது உள்ளே போய் பார்க்குறப்போ பழைய காலத்தில் நம்மளை முன்னோர்கள்லாம் எப்படி வாழ்ந்திருக்காங்க, எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, என்னென்ன பொருள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களோட உடை அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே சூப்பராக நம்மளுக்கு வந்து லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் இதை வந்து லைவ் மியூசியம், லிவிங் மியூசியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
கர்நாடகாவை ரெப்ரசன்ட் பண்ணி ரெண்டு ஹவுஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா Chikmagalur house and Ilkal weavers house. So Chikmagalur வீடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்கல் நெசவாளர் இல்லம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு வீடும் கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக, அதுக்கப்புறம் ரொம்பவே கார்ஜியஸாக இருந்துச்சு. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி வீட்டுக்கு போன மாதிரி இல்லை நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போன மாதிரி ஒரு ஃபீல். Because அங்கே எல்லாமே அவங்க யூஸ் பண்ண திங்ஸ் அங்கே யாரும் வாழ்கிற மாதிரியே ஒரு ஃபீலை தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் then நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது என்ன ஸ்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா. கேரளாவில் வந்து நாலு டிஃப்ரெண்ட் ஹவுஸ் வச்சுருக்காங்க. என்னென்ன ஹவுஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Syrian Christian house, Calicut house, Hindu Trivandrum house and granary அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வீடு எல்லாத்தையும் பார்க்குறப்ப நம்மளுக்கு ஏதோ நம்ம கிராண்ட் மதர் வீட்டுக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் தருது. Because அங்கே எல்லாமே லைவ்லியாக இருக்குது. அது இல்லாமல் யாரோ அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னா அவங்க வாழ்ந்த பொருட்கள், அவங்க யூஸ் பண்ண பொருட்கள் அப்படின்னு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஹேண்ட்கிராஃப்ட் ஸ்டோர்ஸும் இருந்துச்சு. அதாவது நம்ம கையாலேயே செஞ்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சூப்பரான பொருளாக இருந்தது. உடன் டாய்ஸ், அதுக்கப்புறமா வந்து கிஃப்ட்ஸ், அதுக்கப்புறமா ஜுவல்லரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே சூப்பர் சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து நிறைய கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸும் நம்ம நடக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஹோப் உங்களுக்கு தட்சிண சேத்ரானா என்ன அப்படின்ற கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட அந்த பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். அதோட உங்களுக்கு என்னோட எஃபர்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. See you all in next video. Until then, bye from Life of Yashu. Bye bye. Me in my future. நீங்க அதிசயமா don't touch, அதெல்லாம் தொடக்கூடாது.
இந்த மாளிகைக்கு ஒரே பேரன். இந்த இந்த மனைக்கு சொந்தக்காரர். இந்த மனை ஃபுல்லாயிட்டு
ஓஹோ, அவங்க போட்டோ எப்படி கையில எடுக்கிறீங்க? ஓ, இவர்தான் அவரா?
இந்த மனைக்கு சொந்தக்காரர் கேரள மனைக்கு
ஓ,
தள்ளி வாமா, தொடாத.
அதிசயம் அதிசயமானால் உண்மை.
அங்க தெரியல, இங்க தெரியுது. ஆனா இங்க தெரியுது இல்ல, அங்க விட
தள்ளு தள்ளு.
சொல்றதுல பையன்.
சொல்வதெல்லாம் போய்.